அண்மை காலமாக sinhala துறையின் திரையுலகின் பல்வேறு பரிணாமங்கள் சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. sinhala திரையுலகின் புதியதொரு படைப்பாக மோட்டார் சைக்கிள் திரைப்படம் இணைந்துள்ளது. அதன் முதற்காட்சி கொழும்பு ரீகல் சினிமா அரங்கில் இன்று திரையிடப்பட்டது.
ඉර පායනවා දවස උදා වෙලා හෙටත් උදා වෙනවා.
மோட்டார் சைக்கிள் திரைப்படத்தை ஷமீர ரங்கனகே இயக்கியுள்ளார். காதல் எதிர்பார்ப்புகள் சிதைவடைதலினால் சமூகத்தில் ஏற்படும் நிலையை புலப்படுத்துவதே இந்த திரைப்படத்தின் கருப்பொருளாகும். மோட்டார் சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்வது ஒரு அப்பாவி இளைஞரின் கனவாக உள்ளது. அந்த கனவை சூப்பர் ஸ்டார் போட்டியொன்றினூடாக வெற்றி கொண்டு எதிர்காலத்தில் பிரபல பாடகராவதற்கு கனவு காணும் சேரிப்புற இளைஞர் ஒருவரே இந்த திரைப்படத்தின் கதாநாயகன். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கொழும்பு சாக் சர்வதேச சினிமா விழாவில் தெற்காசியாவின் சிறந்த திரைப்படத்திற்கான விருது, கொழும்பு சர்வதேச சினிமா விழாவில் mosaic of Sri Lankan new film என்ற பெயரிலான விருது, அந்த விழாவிலேயே சிறந்த இலங்கை திரைப்படத்திற்கான நெட்பெக் விருது ஆகியன இந்த திரைப்படத்திற்கு கிடைத்துள்ளது. அத்துடன் இருபத்தி ஓராவது கல்கத்தா சர்வதேச சினிமா விழாவிலும் ஆசியாவின் சிறந்த திரைப்படமாக மோட்டார் சைக்கிள் திரைப்படம் பரிந்துரை செய்யப்பட்டிருந்தது.
වතුරත් අරන් එන්න. මං ආසයි බ්‍රේක් ගහන්න.